நம்ம இன்னைக்கு கருங்கல் போகிற ரோட்டில் போயிட்டுருக்குறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் வேலை நடக்குது. அதனால் பயங்கர டிராஃபிக்கு. திங்கள் சந்தையிலேருந்து கருங்கல் போகக்கூடிய ரோடு தான் இது. இதில் வந்து இந்த மேக்கோடு பாளையம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறுகிய சாலை. இதில் வந்து நிறையா அடிக்கடி பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே நடக்கும். அந்த பாலத்தை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்துகிறாங்க. அதுக்காக இப்போ இந்த ரோட்டில் வந்து ஒன் சைடு பாலம் வேலை நடக்குது, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா திறந்து விட்ருக்காங்க. அதனால் டிராஃபிக்கு இந்த ரோட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா டிராஃபிக்கு கண்டிப்பாக வரும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நாகர்கோயிலேருந்து திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு போகிறவங்க இதை வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு இந்த ரூட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த வழி வரு வருவீங்க. நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே குளச்சல் போயிட்டு குளச்சல் டு கருங்கல் போய் போனால் நல்லாயிருக்கும்னு தோணுது. இந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த ரூட்லேயே நீங்கள் வந்துக்கலாம். வீடியோ வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சாலை வேலை நடைபெறுவதால் நிறைய பேர் அவசரமாக ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகி போகிறவங்களுக்கு லேட் ஆகிடக்கூடாது. நன்றி.